ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் அறிவு இல்லாம இப்படி நடந்துக்கிறாங்க? அந்த ஒரு லட்சத்துல ஐம்பதாயிரம் அவங்களுடைய வாக்கு தான்,
ம்.
இந்த போலியான வாக்குகள் தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்கன்றது மிக தெளிவாக சரியா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. SIR மூலமா ஒரு கோடி வாக்காளர்கள் போலியாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி. ஆக இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இது பயங்கரமான சதி திட்டம். அதாவது சிறுபான்மையின் வாக்குகள் எப்படி சொல்ல முடியும்? அதாவது முட்டாள்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சும்மா சும்மா சிறுபான்மை சிறுபான்மையர்ன்றாங்க. Chennai பட்டணத்திலே நீங்க வந்து சிறுபான்மை ஒண்ணுமே செய்யலையே, அதுவும் இஸ்லாமிய மக்களுக்கு ஒண்ணுமே செய்யலையே, இதுல பெருசா ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்காக நான் வந்து அடிக்கல் நாட்டு விழா பண்றேன்றீங்க. நீ எப்படி வேணா நாசமா போ, உன் வாழ்வாதாரம் கெட்டு போனா எனக்கு என்ன, உன் குடும்பம் நல்லா இல்லாட்டா எனக்கு என்ன, உன் குடும்பம் தற்கொலை பண்ணா எனக்கு என்ன வந்தது? நான் வாழணும், நான் பணத்தை சம்பாதிக்கிறேன், கொள்ளடிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். Pesu Tamizha Pesu நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் Pesu Tamizha Pesuவின் ஐந்தாவது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு Chennai சேத்பட்ல இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. Pesu Tamizha Pesuவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் இருபத்தி ஐந்து வியாழன் அன்று Chennai சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K, just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆங்கிலிக்கன் சர்ச்சஸ் ஆர்ச் பிஷப் திரு சாமுவேல் குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேங்க.
Super sir. பல செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா SIR. ஸோ தமிழகம் முழுக்க ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து நீக்கப்படுறதா ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இதனால திமுகவுக்கு பாதிப்பு இருக்குமா இருக்காதா சார்? இந்த தேர்தல் எப்படி இருக்க போகுது?
அதாவது SIR வருதுன்னு சொன்ன உடனேயே முதலாவது எதிர்ப்பு தெரிவித்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்போது எஸ்ஐஆருடைய விளைவுகள் என்னன்னு பார்க்கும்போது நானும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஏறக்குறைய ஒரு கோடி வாக்காளர்கள் போலி வாக்காளர்களாக இருக்கிறாங்க. உண்மையான வாக்காளர்களாக இருந்தால் திரும்ப அவங்க என்ன பண்ணலாம், எப்படி என்ன என்னுடைய பெயர் விடுபட்டது அப்படின்னு சொல்லி நிச்சயமாக கேட்கலாம், அந்த உரிமை இருக்குது.
ம்.
ஆனால் ஒரு கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் போலியாக இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
அதனால தான் அவங்க என்ன பண்றாங்க, எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது அமைதியாக இருந்திருக்கலாமே. மத்திய அரசு கொண்டு வர திட்டம் நல்ல அருமையான திட்டம்.
ம்.
எஸ்ஐஆர்ன்றது நம்முடைய பேங்க்ல கூட கே கேஒய்சின்னு ஒன்று கேட்பாங்க.
வருஷத்துக்கு ஒருக்க.
ம்.
இது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தான் என்ன பண்றாங்க, எஸ்ஐஆர்ன்றது கொண்டு வராங்க.
ம்.
இதுல எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்? இது மக்களுக்குடைய காரியம் இது. அடுத்தது இது அரசியலே கிடையாது.
ம்.
அரசியல் இல்லாத பட்சத்துல இதை அரசியல் ஆக்கி, நீங்க நான் கேள்விப்பட்டேன் பால், இந்த ஆவின் பால், அதுல கூட SIR SIR குறித்து தவறா அவங்க சொன்னதாக போட்டதாக நான் கேள்விப்பட்டேன்.
ம். ஆமா. ம்.
இப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பயங்கரமான எதிர்ப்புகள் தெரிவித்தும் இப்போ சரியா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க SIR மூலமா ஒரு கோடி வாக்காளர்கள் போலியாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி. ஆக இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இது பயங்கரமான சதி திட்டம்.
ம்.
அவருடைய எதிர்ப்பானது ஒரு சதி திட்டம். ஒரு கோடி வாக்குகள் போலியான வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக ஒருவேளை வாக்களிக்கலாம் என்று சொல்லி நினைத்த காரியம் இப்பொழுது ஒன்றுமில்லாமல் போய்விட்டது.
ம்.
அதனால இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சரியான ஒரு பாடம். அடுத்தது இதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் நிச்சயமா கிடைக்க போவதில்லை.
ஏன்னா ஒரு ஒரு தொகுதியில இருந்து பாத்தீங்க அப்படின்னா சுமார் ஒரு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. அப்படின்றப்போ kolathur தொகுதியிலையுமே ஒரு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் களம் அப்படின்றது ரொம்ப கடுமையானதா தானே இருக்கும்.
ஆமாங்க, ஒன்றும் இல்லை, ஆர்கே நகரில் நம்ம இவருடைய முதலமைச்சருடைய தொகுதி போன முறை போன முறைக்கு முந்தின முறை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அருமையான சகோதரன் சைதை துரைசாமி வெறும் ஐந்தாயிரமோ மூவாயிரம் வாக்குகள் தான் தோற்று இருக்கிறார்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி இந்த SIR மூலமாக நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது, இந்த ஐந்தாயிரம் போலி வாக்குகள் தான், அதனால தான் முதலமைச்சர் ஜெயிச்சிருக்கிறாருன்னு சொல்லி தெரியுது.
ம்.
இப்போ அதுவுடைய வழக்கு கோர்ட்டில் இருக்குது, அதை தள்ளுபடி பண்ணி அதை வந்து ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு டக்குன்னு தீர்வை கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த முறை முதலமைச்சர் நிற்க முடியாது எலெக்ஷன்ல, அது ஒன்று. அதனால அந்த SIR ஒரு அருமையான ஒரு காரியம். நீங்க சொன்ன மாதிரி kolathur தொகுதி மட்டும் இல்லை, ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு லட்சம். இப்போ நீங்க சட்டசபையுடைய தேர்தலில் பார்த்தீங்கன்னா, தேர்தல் முடிவுகளில் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சாயிரம், பத்தாயிரம், அஞ்சாயிரம், ரெண்டாயிரம் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை வரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு லட்சம் அப்படின்னா அந்த ஒரு லட்சத்துல ஐம்பதாயிரம் அவங்களுடைய வாக்கு தான்,
ம்.
இந்த போலியான வாக்குகள் தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்கன்றது மிக தெளிவாக நன்றாக தெரிகிறது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த காரியம் நடைபெறாது. இதற்கு நல்ல ஒரு முற்றுப்புள்ளி அருமையான நம்முடைய பாரத பிரதமர்
ஆனா SIR வேணும்னு சொன்னதே திமுக இருந்து தான் சார் சொல்லியிருக்காங்க, SIR வேணும்னு சொல்லிட்டு.
சார் வேணும்னு முதல்ல சொல்லிட்டாங்க. ஆபத்து தெரியாம, ஆபத்தை தெரிஞ்சவன் அப்புறம் எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா?
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, neet தேர்வு வேணும்னு சொன்னது யாரு முதல் முதல்ல? congress தான் சொன்னாங்க அவங்க ஆட்சியில்.
ம். ம்.
அப்போ நம்ம bjp கட்சியினர் அப்போ எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் பிற்பாடு அதே நல்ல காரியம் தெரிஞ்சோன்னா நம்முடைய பிரதமர் அவர்கள் அதை கொண்டு வரும் பொழுது முழுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம், அப்புறம் congress கூட்டணி, இவங்க தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
congress. ம்
அதனால நல்ல காரியம் தெரியும் போது அதை கட்டாயம் பாரத பிரதமர் நம்முடைய தேசத்திற்காக கட்டாயம் செய்வார். அதுவும் தமிழ் மக்களுக்கு கட்டாயம் அவர் செய்வார்.
ம் நிச்சயமா. இப்போ திமுகக்கு பாதிப்பு அப்படின்றத தாண்டி நான்கு முனை போட்டிகளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ தவெக ஒரு பக்கம், நாதக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம் சொல்லப்படுது. இவங்களுக்கு SIR மூலமா என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போகுது சார்?
நிச்சயமா இப்போ தவெக புதிதாக அவங்க வராங்க. இதில் என்னன்னா அவங்களுக்கு யாரா நிற்க போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா இன்னும் அரசியல் பூர்வமாக எதுவுமே நடக்கலை. சும்மா அங்கங்கே பெரிய கூட்டத்தை நடத்தி எங்களுக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு காட்டுறாங்களே தவிர மற்றபடி இன்னும் அரசியல் கூட்டமைப்பு அவங்க சரியாக பண்ணலை. அடுத்தது நம்முடைய nda கூட்டணி.
ம்
nda கூட்டணிக்கு நிச்சயமாக வாக்குகள் கொடுக்க தான் போகிறாங்க. அதை என் கண்ணால் கண்கூடாக நான் பார்த்த சில காரியங்கள் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது.
ம்
ஏன்னா எனக்கே பெரிய ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மிக மிக தெளிவாக எனக்கு நன்றாக இப்போ நான் சொல்ல முடியும், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் nda கூட்டணி ஜெயிக்க போகுது.
ம்
அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இதனால் SIR னால அவங்களுக்கு வலு பெற்றது தான் சொல்லணும், பலவீனம் கிடையாது.
ம் ம்
ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்த கூட்டணி நிச்சயமாக இது பலவீனம் தான். ஏன்னா மக்கள் ரொம்ப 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 தெளிவாக இருக்கிறாங்க. அதாவது chennai பட்டணத்திலும் சரி, கிராமப்புறங்களிலும் சரி. நான் போன வாரத்தில் கிராமப்புறத்தில் இருந்தேன். அங்கே உள்ள மக்களும் தெளிவாக சொல்கிறாங்க, எங்களால் சில வாக்காளர்களை சேர்க்க முடிஞ்சது, இதன் மூலமாக எங்களுக்கு விடுபட்டு இருந்தது, நாங்கள் ரொம்ப வேதனைப்பட்டோம், SIR வந்ததுனால நல்லதாக போச்சு, ஆனால் அந்த திமுக அரசு இப்படிலாம் வேண்டான்னு சொல்லுது, இப்போதான் எங்களுக்கு விளங்குதுன்ற அளவுக்கு கிராம மக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அதனால SIR வந்தது nda கூட்டணிக்கு மிக மிக பலனுள்ளதாக இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
madurai யில narimedu பகுதியில் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து பூர்ணச்சந்திரன். தீபத்தூண் பிரச்சனைக்காக தற்கொலை செய்து கொண்ட செய்தி வந்து நமக்கு வெளிவந்திருந்தது. ஸோ அவரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி அரசியல் பண்றாங்க, இந்துக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க, முஸ்லீம்களும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க, ஆனா இந்த மாதிரி மத அரசியலை திமுக அரசு கையில் எடுத்திருக்காங்க, நாங்க முழுக்க முழுக்க திமுக குடும்பம், ஆனா என்னாலேயே இதை பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. இது இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
தற்கொலை செய்து கொண்ட அருமையான சகோதரனுக்காக மிக மிக நான் வருத்தப்படுகின்றேன். அவர் தற்கொலை செய்வதற்கு பதிலாக அவர் தைரியமாக நின்று மக்களுக்காக பேசியிருக்கலாம். ஆனால் தற்கொலை பண்ணதுனால முழு குடும்பத்திற்கும் அது ஒரு பயங்கரமான வருத்தமான ஒரு காரியம். ஆனால் இதில் நான் என்ன வருத்தப்படுறேன்னா, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் ஏன் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கலை அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி.
ம்
அடுத்து அவர் சொன்ன பிரகாரம் மக்கள் இணைந்து சந்தோஷமாக சமாதானமாக தான் இருக்கின்றார்கள். முஸ்லிமாக இருக்கட்டும், அது கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், சீக்கியர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இணைந்து மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான், மற்ற கட்சியை கூட அப்படி சொல்ல மாட்டேன், திராவிட முற்ற முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்ன செய்யறாங்கன்னா மக்களை பிரித்து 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 வைக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? இப்போ முஸ்லீம் அந்த இடத்துல எந்த ஒரு முகமுதிய சகோதரனும் இந்துக்கள் இப்படி பண்றாங்க, எனக்கு இது பிடிக்கலன்னு ஒரு ஒருத்தர் கூட சொல்லவே இல்லை.
ம்.
ஆனா சொல்ல வைக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். ஆக இது ரொம்ப வருத்தமான காரியம். இனிமேலாவது மனுஷத்தன்மையா நடந்துக்குங்க அப்படின்னு சொல்றேன் நான். மனுஷர் வாழட்டும், அவங்க வாழட்டும், பாவம். ஒரு மதத்தை கொண்டு ஒரு குடும்பத்தை நம்ம இப்போ வீணாய் போச்சு அந்த குடும்பம், பாவம் அந்த குடும்பம்.
ம்.
நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இப்போவாது மக்கள் புரிந்து கொள்ளணும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மிக மிக முக்கியமான உறுப்பினருக்கே இது பிடிக்கல. இவங்க செய்கிற இந்த சதி திட்டங்கள், இந்த சூழ் சூழ்ச்சிகள், இப்படி மத வெறி கொண்டு சில காரியங்களை குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினர் செய்கின்ற காரியத்தை மக்களுக்கே பிடிக்கல, அவங்க கட்சியினருக்கே பிடிக்கல.
ம்.
இதை அவங்க கட்சி தலைவர் புரிந்து கொள்ளணும். இனிமேலாவது இந்த மதவெறி இல்லாதபடிக்கு thiruparankundram த்துல இந்துக்கள் அவங்க வழி வழியாய் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு காரியத்திற்கு அரசாங்கம் யார் அதை தடை செய்வதற்கு?
ம்.
மக்கள் இருந்தால்தான் அரசாங்கம். அரசாங்கத்தை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஆகவே மக்களுக்கான அரசாங்கமாக அது இருக்க வேண்டுமே தவிர குடும்பத்தின் அரசாங்கமாக இருக்கக்கூடாது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் மக்களுக்கான ஆட்சியை கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்பதை நான் மிகவும் தாழ்மையாய் கேட்டுக்கொள்கின்றேன்.
ம். ம். சிறுபான்மையோட வாக்குகளுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அரசியலை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாமா சார்? நம்ம எடுத்துக்கலாமா?
அதாவது சிறுபான்மையின் வாக்குகள் எப்படி சொல்ல முடியும்? அதாவது முட்டாள்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சும்மா சும்மா சிறுபான்மை சிறுபான்மையர்ன்றாங்க. இப்போ இப்போ நீங்க இந்த சிறுபான்மை நீங்க சொன்னதுக்காக நான் ஒரு காரியத்தை இப்போ சொல்ல வரேன். நான் நம்முடைய ஆலந்தூர் பகுதியில் காந்தி நகர் பகுதின்னு ஒன்று இருக்குது.
ம்.
காந்தி மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. கிண்டி பக்கத்தில் காந்தி மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்துக்கள் ஆஞ்சநேயர் கோயில் உடைய தெப்பக்குளம் அங்கே இருக்குது, சரிங்களா?
ம்.
ரெண்டு ஏக்கர்ல தெப்பக்குளம் இருக்குது. அந்த ரெண்டு ஏக்கரை சுற்றி ஆறு அடிக்கு கல், இந்த கற்கள், அந்த காலத்துல புதைத்த கற்கள் இருக்கின்றது. இவைகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே இந்த ஜி ஸ்கொயர்னு ஒன்று இருக்குல்ல, இந்த திராவிட கழகத்தின் குடும்ப ஆட்சியின் நண்பர் உறவினர், அவர் என்ன பண்றார், மொத்தமாக எடுத்துட்டார்.
ம். ம். ம்.
அப்போ இந்துக்களுக்கு சொந்தமான தெப்ப குளத்தை எடுத்துட்டாங்க.
ம்.
சரி, இந்துக்கள் தான் ஏமாந்துட்டாங்க, இந்துக்களுக்கே தெரியாது இப்படி ஒரு தெப்ப குளம் ஒன்று அங்கே இருக்குதுன்னு தெரியாது, என்ன அதனால ஏமாந்துட்டாங்க. இப்போ என்ன பண்றாங்க, இப்போ நீங்க கேட்டீங்களா சிறுபான்மையர்னு கேட்டீங்க இல்லையா, இந்த சிறுபான்மையருக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த காந்தி நகர் அந்த அந்த காந்தி மார்க்கெட், அது வந்து கைலாங்கடை மார்க்கெட், பழைய சாமான்கள் விற்கிற இடம், இரும்பு இந்த மாதிரி காரியங்கள் விற்கிற இடம்.
ம். ம்.
அங்கே யார் வச்சிருக்கிறாங்கன்னா சிறுபான்மையினாகிய அருமையான நம்முடைய இஸ்லாமியர் மக்கள் தான் அங்கே வச்சிருக்கிறாங்க. கடைகள், அவங்களுடைய கடைகள் தான் நிறைய இருக்குது அங்கே. அந்த கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜி ஸ்கொயர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வழக்கு தொடுத்து இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த வழக்கு இவங்களுக்கு இவங்களுடைய ஆட்சியாக இருக்கிறதுனால, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியாக இருக்கின்றன, அவர்களுக்கு சாதகமாக அது வந்து இருக்கின்றது. ஆனா இப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த கடைகளை அப்புறப்படுத்தக்கூடாது, அதுதான் எங்களுடைய வாழ்வாதாரம் என்று சொல்லி இப்ப மேல்முறையீடு போயிருக்கிறாங்க இந்த சிறுபான்மையின் மக்கள். அப்போ சிறுபான்மையினருக்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சு, வாழ்வாதாரத்தையே இதே chennai பட்டணத்துல நீங்க வந்து சிறுபான்மை ஒண்ணுமே செய்யலையே, அதுவும் இஸ்லாமிய மக்களுக்கு ஒண்ணுமே செய்யலையே, இதுல பெருசா ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்காக நான் வந்து அடிக்கல் நாட்டு விழா பண்றேன்றீங்க.
ம். ம். ம்.
இந்த ஹஜ்ஜுக்காக போட்ட திட்டம் யார் போட்ட திட்டம்? அருமையான சகோதரன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பத்து கோடி ரூபாயை இதற்காக ஒதுக்கி வைத்தார்கள்.
ம்.
இதை தான் இவர் வந்து அடிக்கல் நாட்டு இருக்கிறார். விதை போட்டது அருமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள்.
ம்.
ஆனா இதை நாங்க செய்யற மாதிரி இப்போ தேர்தல் வர்ற நேரத்துல இவர் அடிக்கல் நாட்டுகின்றார். இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ளணும். விசேஷமாக சிறுபான்மையின் மக்களாகிய இஸ்லாமியர் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
கிறிஸ்தவர் ஓரளவுக்கு இப்போ இப்ப bjp நல்லா ஆட்சி கொடுக்கறாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஆனா இஸ்லாமிய மக்கள் இன்னும் திருந்தவில்லை. இஸ்லாமிய மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
இப்படி ஒரு ம மடைமாற்ற அரசியல் செஞ்சு மக்களை நம்ப வச்சு வாக்குகளை வாங்கணும் அப்படின்றதுல என்ன நோக்கமா இருக்கும் சார் திமுக?
எப்படியாவது அவங்க ஜெயிக்கணும், அவங்க சம்பாதிக்கணும், வேற ஒண்ணும் இல்லைங்க. நீங்க எப்படியா நாசமா போங்க, அதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது.
ம்.
நீ எப்படி வேணா நாசமா போ, உன் வாழ்வாதாரம் கெட்டு போனா எனக்கு என்ன, உன் குடும்பம் நல்லா இல்லாட்டா எனக்கு என்ன, உன் குடும்பம் தற்கொலை பண்ணா எனக்கு என்ன வந்தது, நான் வாழணும், நான் பணத்தை சம்பாதிக்கணும், கொள்ளடிக்கணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம், வேற ஒண்ணுமே நோக்கம் இல்லை.
ம்.
ம்
செவிலியர்கள் கூட இப்ப போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ஆமா
சமீபத்துல சிவானந்தம் சாலையில போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல போராட்டம் பண்ணதா சொல்லப்படுது.
ஆமா.
ஸோ அவங்கள அங்கிருந்து ஒரு ஏழு எட்டு பேருந்துகளை கொண்டு வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போய் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல விட்டதா சொல்லப்படுது. ஸோ அவங்க என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த போராட்டத்தை பத்தி நீங்க என்னன்னு சார் நினைக்கிறீங்க?
அதாவது செவிலியர்கள் வந்து யாரு? உயிரை காப்பாற்றுகின்றவர்கள்.
இப்போது எனக்கு கூட ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்தது. ஒரு மேல் செவிலியர், ஒரு ஃபீமேல் செவிலியர், ஒரு பெண் செவிலியர், ஒரு ஆண் செவிலியர் இருந்தாங்க. டாக்டர் தான் ஆப்ரேஷன் பண்ணாலும் இந்த செவிலியர்கள் துணையாய் நிற்கவில்லை என்றால் மருத்துவர்கள் நிச்சயமாக எந்த விதமான அறுவை சிகிச்சையும் பண்ண முடியாது. ஆக செவிலியர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒண்ணுமே இல்லை, முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போய் தன்னுடைய உடம்பை கவனிச்சுக்கிட்டு வர்றார்.
ம்.
அப்போ அந்த இடத்துல யார் தான் நின்று செய்திருப்பா? ஒரு செவிலியர் தான் செய்திருப்பாங்க, வேற யாரும் கிடையாது.
செவிலியர். ம்.
மருத்துவர் அப்புறம் தான் வருவார். செவிலியர் எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வச்ச பிற்பாடு தான் மருத்துவர் தன்னுடைய வேலையை செய்ய முடியும். அதை ஏன் இந்த முதலமைச்சர் புரிந்து கொள்ள மாட்டார்? அதாவது செவிலியர்ல கொண்டு வந்து அவங்க போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்க போராட்டம் பண்ணதற்கு காரணம் என்ன? நீங்க தானே கொடுத்தீங்க உங்களுடைய வாக்குறுதியில. நீங்க தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தீங்க? நாங்க வந்தா, ஆட்சிக்கு வந்தா உங்களை நிரந்தரமாக்குவோம், உங்களுடைய பணியை நிரந்தரமாக்குவோம்.
ம்.
என்ன கான்ட்ராக்ட் ஸ்டாஃபாக அல்லது டெம்பரரி ஸ்டாஃபாக இருக்கிற செவிலியர்களை நாங்கள் கட்டாயம் பணி நிரந்தரம் பண்ணுவோம் நீங்க தான் சொன்னீங்க.
ம்.
நீங்க சொன்னதை அவங்க கேட்கறாங்க, அவங்களா கேட்கல. நீங்க வாக்கு கொடுத்தீங்க, உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை அவங்க என்ன பண்றாங்க, நிரந்தரம். இப்போ உங்க தேர்தல் இப்போ உங்க ஆட்சி முடிய போது நாலரை வருஷமா வந்துட்டோம், இன்னொரு நாலு மாதம் மூணு மாதம் தான் இருக்கின்றது. ஆக எங்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணுங்க, எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழி செய்யுங்கன்னு கேட்கறாங்க. தவறே இல்லை. அவங்கள ஏற்றி கொண்டு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டா அது கோலத்தனமா இல்லை?
ம்.
செவிலியர்ல கொண்டு வந்து கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்டில் நடுராத்திரில இறக்கி விட்டுருவீங்க நீங்க. எங்க போவாங்க அவங்க?
ம்.
என்ன அர்த்தத்தில் நீங்க செய்தீங்க? ஒண்ணு, நீங்க பாதுகாப்பா கொண்டு போய் அவங்கள ஒரு மண்டபத்துல கைது பண்ணி நீங்க கொண்டு போய் வைத்திருந்து அடுத்த நாள் விடிய காலை விட்டா கூட அதை நான் பாராட்டுவேன், தவறு இல்லை. அது நீங்க உங்களுடைய எதிர்ப்பு தெரிவித்திருக்கா அப்படி செய்றீங்கன்னு அர்த்தம். கொண்டு வந்து செவிலியர்கள் முக்காவாசி நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீதம் நிச்சயமாக பெண்களாக தான் இருந்திருப்பாங்க.
ம்.
அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற இந்த அரசாங்கம் என்று சொல்லிவிட்டு பெண்களாகிய செவிலியர்களுக்கு இப்படிப்பட்ட கொடுமையை செய்தால் வன்மையாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் அரசாங்கத்தை கண்டிக்கின்றேன்.
ம்.
இது பெண்களுக்கு செய்த துரோகம்.
ம்.
ஆகவே இதை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன்.
ம். தூய்மை பணியாளர்களுக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அவங்களும் போராட்டம் பண்ணிட்டே தான் இருக்காங்க, எங்களுக்கும் பணி நிரந்தரம் வேணும் அப்படின்றது. இப்போ சமீபத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தரை பணி நீக்கம் செஞ்சதுனால அவர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து திமுக ஆட்சியில இப்படி சம்பவங்கள் நடக்கும்போது இந்த அரசாங்கம் ஏன் அமைதியா இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை சார்?
ஆமாங்க, அதாவது இந்த அரசாங்கம் வந்து நலிவடைந்த மக்களை எந்த விதத்திலும் அவங்க கண்ணோக்கி பார்க்கறதே கிடையாது. ஆனா சொல்றது என்னன்னா, நலிவந்த மக்களுக்காக இந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர, நலிவடைந்த மக்கள் அவங்க ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு மாசமாக போராட்டம் பண்றாங்க. அதாவது அவங்களுடைய கோரிக்கை எப்படி தான் வைக்க முடியும்? போராட்டத்தின் மூலமாக தான் வைக்க முடியும். ஏன்னா சொல்லி பார்ப்பாங்க, ஏன்னா அவங்கள கான்ட்ராக்ட் ஸ்டாஃப். இப்போ இந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃப் என்ன ஆகிறாரு? தூய்மை பணியாளர் என்ன ஆகிறாரு? அவர் கான்ட்ராக்ட் ஸ்டாஃபர்னால அவர் பணி நீக்கம் செய்யப்படுகின்றார் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது. அப்போ நேச்சுரலாவே அவருக்கு ரொம்ப, அதாவது இந்த உலகத்திலேயே நலிவடைந்த ஒரு பணி எதுனா தூய்மை பணியாளர்கள் தான். அதாவது ரொம்ப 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 கீழ்த்தரமான ஒரு வேலை எதுனா தூய்மை பணியாளர்.
ம்.
அந்த கீழான ஒரு வேலையை அவர் செய்கின்றார். அந்த வேலையும் அவருக்கு வந்து கிடையாது என்று சொல்லும் பட்சத்தில் அவர் குடும்பத்தை அவரால் காப்பாற்ற முடியல. அவர் என்ன நினைக்கிறாரு? ஐயோ, நம்ம ஆம்பளையா இருந்து புரோஜனம் இல்லை, நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறார். இதை நான் மிக மிக வருத்தத்தோடு நான் பாவம் அந்த குடும்பத்தாரை நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் அதே சமயத்தில் ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் அறிவு இல்லாமல் இப்படி நடந்துக்கிறாங்க? அதாவது இன்றைக்கு பசுமை தமிழகம் அல்லது சிங்கார chennai என்று சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு யார் தான் வேணும்? தூய்மை பணியாளர்கள் இருந்தால்தான் சிங்கார chennai யாக அது மாறும்.
ம்.
தூய்மை பணியாளர்கள் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நீ கொடுக்காமல், தூய்மை பணியாளர்களுடைய பணியை நிரந்தரம் செய்யாமல் நீங்க வந்து சிங்கார chennai ன்னு சொல்லவே முடியாது. இது தூய்மைப்படுத்துகின்றோம், தூய்மை நகரம் என்று எப்படி சொல்ல முடியும்? தூய்மையான அந்த தூய்மை பசுமை அந்த அந்த மக்களுக்கு தூய்மைப்படுத்துகின்ற அந்த பணியாளர்களுக்கு தயவுசெய்து நிரந்தரப்படுத்துங்க.
ம்.
மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, தமிழக மக்கள் எல்லாரும் இதை கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்களுக்கு இதெல்லாம் நீங்க செய்தீங்கன்னா அடுத்த முறை நீங்க வருவதற்கு ஏதாவது கொஞ்சம் உங்க மேல ஒரு பற்று உறுதி வரும்.
ம்.
ஆனா நீங்க ஒன்றுமே செய்ய போறதில்லை, அதை நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. ஏன் இது கான்ட்ராக்ட் ஸ்டாஃபா வைக்கிறாங்கன்னு நான் சொல்றேன் கேட்டுங்க.
ம்.
ஒவ்வொரு ஜோனும் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஜோன்ல என்ன பண்றாங்க, இந்த கான்ட்ராக்டுக்கு இவங்க என்ன பண்ண டெண்டர் விடுறாங்க.
ஆமா. ம்.
இந்த டெண்டர் விடுறதுல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அவங்க கேட்கறது அஞ்சு கோடி.
ம்.
விளங்குதா? இந்த தூய்மை பணியாளர்களை பணியில சேர்ப்பதற்கு கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க.
ம்.
இந்த டெண்டர் வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சு கோடி ரூபாய் லஞ்சம் கேட்கறாங்க.
ம்.
நாட்டு இது அஞ்சு லஞ்சம் கேட்கறாங்க. அப்போ ஜோன் எடுத்துங்க, chennai மாநகராட்சியில மட்டும் என்ன எத்தனை ஜோன் இருக்குன்னு. இப்போ ஒவ்வொரு ஜோன்லயும் அஞ்சு கோடினா யோசித்து பாருங்க எவ்வளவு பணம் இவங்க கொள்ள அடிக்கிறாங்க.
ம்.
இதுக்காக அவங்களுடைய பணியை நிரந்தரப்படுத்த மாட்டாங்க. இதுதான் உண்மையான காரணம். ஏன்னா என்னையும் ஒருத்தர் கேட்டார், இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஒருவர், இப்படி ஒரு மூணு ஜோனு ஃப்ரீயா இருக்குதுங்க, நாங்கள் டெண்டர் விட போறோம், ஒரு நாலு நாள்ல எங்களுக்கு யாராவது இன்வெஸ்ட் பண்ண ஆள் இருந்தால் சொல்லுங்க, அஞ்சு கோடி ரூபாய் எங்களுக்கு கொடுத்துட்டா நாங்கள் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாங்க.
ம்.
என்னுடைய கைபேசியில கேட்டாங்க.
ம்.
சரியா? அதனால தான் எனக்கு இப்படி ஒரு காரியம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் எனக்கு தெரியாது.
ம்.
அதனால பாவம் தூய்மை பணியாளர்கள் இவங்க சம்பாதிப்பதற்காக, இவங்க கொள்ளையடிப்பதற்காக கஷ்டப்படுறது யாருன்னா நலிவடைந்த இந்த மக்கள்.
ம்.
அதனால தமிழக மக்கள் இதை புரிந்து கொள்ளணும், தமிழ்நாட்டு மக்கள் இதை அறிந்து கொள்ளணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் கொள்ளையடிக்கும் குடும்பத்திற்கு உங்களுடைய வாக்குகளை கொடுக்கவே கூடாது.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஒரு தொகுதியிலுமே ஒரு ஒரு வேட்பாளர்களை திமுக சார்பில் இருந்தும் அதிமுக சார்பில் இருந்தும் நாதக தவெக சார்பில் இருந்தும் நிற்க வைக்க போறாங்க. இப்போ உங்களை வந்து ஒரு தொகுதியில நிற்க வைக்கிறாங்க அப்படின்னா நீங்க யாருக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பீங்க? சிறுபான்மையினர்களுக்கா இல்லை இந்துக்களுக்கா? அவங்களுக்கு தேவையானதை செய்வீங்களா?
ஒருவேளை பாஜக சார்பில் எனக்கு தேர்தல் நிற்கும்படியான ஒரு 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 காரியத்தை கொடுத்தார்கள்னா நிச்சயமாக ஆலந்தூர் பகுதி நான் இருக்கின்ற பகுதி, அந்த இடத்துல ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த பகுதி போகுமானால் நான் ஒத்துழைப்பு கொடுக்க நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். இல்லை அது பாஜக வருதுன்னா எனக்கு நான் என்னை வேட்பாளராக அவர் கொடுப்பார்களானால் கட்டாயம் முதல் காரியம் அங்க உள்ள சிறுபான்மையின் மக்களுக்கு கல்லறை தோட்டம் இல்லை.
ம். ம்.
அதாவது ஒரு இப்போ நான் இறந்துட்டேன்னா என்னை எங்க கொண்டு போய் புதைக்கிறதுன்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வி என் குடும்பத்துக்கு. நான் செத்துறேன், நான் நிம்மதியாக போயிடுறேன், ஆனா குடும்பம் கஷ்டப்படுது. இப்படி அந்த ஆலந்தூர் பகுதியில மட்டும் ஏறக்குறைய முப்பது வருடங்காலமாக இந்த பெரிய ஒரு கேள்வி கோரிக்கை இருந்து கொண்டே இருக்கின்றது. யாரும் இதை செய்யவில்லை. எனக்கு அந்த ஒரு பட்சத்தில் எனக்கு அந்த மக்கள் ஒரு வேளை எனக்கு கொடுப்பார்களானால் நிச்சயமாக முதலாவது கல்லறை தோட்டம் அமைத்து கொடுப்பேன். இரண்டாவது இந்துக்களுக்கு அங்கு இருக்கிற கோயில் இடங்களை மீட்டு தருவேன். இந்து அறநிலையத்துறைன்னு சொல்லி இது வரைக்கும் இருந்து ஒண்ணுமே செய்யலை. நங்கநல்லூர் பகுதியில் மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்து கோயிலுக்குடைய இடத்த சுத்தி காம்பவுண்டு போட்டு வளைச்சு சும்மா வச்சிருக்கிறாங்க.
ம்.
இந்துக்கு மக்கள் அங்க கொண்டு போய் எதுவுமே செய்ய முடியல. இந்த சாக்கியம் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, யாராவது இறந்துட்டா அல்லது பிறந்த நாளுக்கு அந்த மாதிரிலாம் இதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ அந்த பூஜை எல்லாம் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய இடமே இருக்குது. அந்த இடத்த மூடி வச்சிருக்கிறாங்க. அதை நிச்சயமா இந்துக்களுக்கு நான் அதை கைப்பற்றி நான் கட்டாயம் கொடுப்பேன். இந்த காரியத்தை கட்டாயம் செய்வேன். அதே மாதிரி இப்ப நான் சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெப்ப குளம் மூடி இருக்குது, அதை ஜி ஸ்கொயர் எடுத்திருக்குது அவங்க அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காக.
ம்.
ஆனால் நான் அதை மீண்டும் மீட்டு கொடுப்பேன் என்பதை நான் வாக்கு கொடுக்கிறேன். எனக்கு எந்த தொகுதி கொடுத்தாலும் நிச்சயமாக மக்களுக்கான சேவையை செய்வனே தவிர என்னுடைய ஆன்மீக பாதை ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் தான் எனக்கு முக்கியம்.
ம்.
மக்களுக்கான நிலையிலே நான் என்ன செய்ய முடியுமோ, மக்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைக்கின்றார்களோ, நிச்சயமாக எனக்கு ஒரு தருணம் கொடுத்தால் கட்டாயம் நான் செய்து முடிப்பேன். அது என்னுடைய வாழ்வின் பெரிய குறிக்கோளாக இருக்கின்றது.
நிச்சயமா. கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.